ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம கார்டன் பார்க்கலாம் வாங்க. ரொம்ப நாள் ஆச்சு நம்ம கார்டன் பார்த்து. போன வாரத்தில் 2 நாள் போட்டிருந்தேன் பெரிய வீடியோ. பரவாயில்ல, போட்ட உடனே ஜீரோன்னு நிற்காம இப்போ கொஞ்சம் ஒரு 3 பேர் 2 பேர்னு வந்திருந்தாங்க. சரி ஓகே, இனிமேல் வந்து கொஞ்சம் போட்டுக்கிட்டே வரலாம் பார்க்கலாம் அப்படின்னு அதில் இறங்கியாச்சு. பெரிய வீடியோவில் நம்மளுக்கு லைவ் தான் இன்னும் வந்து ஜீரோவிலே நிற்கிது. யாருமே வந்து சேட் பண்ணுறதுக்கு வர்றதில்லை. என்ன ப்ராப்ளம்னு தெரியல. சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கார்டன் வந்து பாருங்கள். இன்றைக்கி வந்து நான் புது விதமாக ஒரு உரம் ட்ரை பண்ணியிருக்கிறேன். அதாவது புது விதம்னு சொல்ல முடியாது, எல்லாருமே ட்ரை பண்ணுற உரம் தான். எல்லோரும் சொல்கிறத நீங்களும் சொல்கிறீங்கன்னு நினைக்காதீங்க. அது வந்து நான் இது வரைக்கும் நான் வந்து ட்ரை பண்ணதில்லை. இது வரைக்குமே வந்து வெளியே வாங்கினது கிடையாது. இதுதான் முதல் தடவையாக வாங்கி நான் வந்து அதை போட்டு பார்க்கலாம், எல்லாருமே சொல்கிறாங்க அப்படின்னு நான் வந்து ட்ரை பண்ணியிருக்கிறேன். அது என்னென்னா, திராட்சை கொடி வந்து நல்லா வளர்ந்துட்டு வருது. அந்த திராட்சை செடிக்கெல்லாம் வந்து நான் முதல்ல இருந்தே பார்த்துருக்கேன். ஒரு கார்டனிங் வந்து நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தப்போ அவங்க வந்து அதை தான் கொடுப்பாங்க பழச்செடிக்கு. அந்த பழச்செடி அதுவும் திராட்சை கொடிக்கு வந்து ரொம்ப அதுதான் கொடுக்குறதா சொல்லுவாங்க. அதனால் நான் வந்து இந்த தடவை யூஸ் பண்ணலான்ட்டு ட்ரை பண்ணியிருக்கிறேன். பூச்செடிக்கு எல்லாத்துக்குமே வந்து எல்லோரும் யூஸ் பண்ணுறாங்க இப்போது. ஸோ அதை நம்மளும் ட்ரை பண்ணலான்ட்டு வாங்கிட்டு வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் நான் அது வாங்கி ட்ரை பண்ணதில்லை. ஏன்னா நம்மளுக்கு வந்து அந்தளவுக்கு வாங்கணுங்கன்னு தோணலை. வீட்டில் இருந்த ஒரு சில தூக்கி போடுற பொருட்களை வச்சே நான் வந்து உரம் தயாரித்து கொடுத்துக்கிட்டு இருந்தேன். பழத்தோல் உங்களுக்கே தெரியும், வாழைப்பழத்தோல், முட்டைக்கூடு, வெங்காயத்தோல், பூண்டுத்தோல், அது போல் தான் ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தேன். அதுலேயும் நம்மளுக்கு வந்து நல்ல ரிசல்ட்டு தான் கொடுத்துட்டு இருந்தது. நீங்களும் பார்த்துருப்பீங்க. நம்ம செடி எல்லாமே நல்லாவே வரும், வந்துக்கிட்டு தான் இருக்குது. நான் வந்து செடிக்கு வந்து இது வரைக்கும் ஸ்ப்ரே பண்ணதே கிடையாது. நம்ம கொடுக்குற உரம் மட்டும்தான். வீக்லி வீக்லி, அதாவது சண்டே சண்டே கொடுத்துருவேன். எனக்கு வந்து லீவு கிடைக்கிறது அந்த ஒரு நாள் தான். இப்போ வந்து நம்ம அந்த உரம் பார்க்கலாம். நம்ம வீடியோ வந்து இன்னும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லாஸ்ட் வரை பார்த்தா தான் இது வந்து எந்த உரம்னு உங்களுக்கு தெரியும். இது அந்த நான் சொன்னதை எடுத்து ஊற வச்சுட்டு தண்ணி வச்சுருக்கிறேன். இந்த தண்ணி கூட இது வந்து நல்லா தண்ணி கலந்துக்கணும். இதுதான் அது முக்கியமான பொருள். அது என்ன பொருளுங்கிறத நான் உங்களுக்கு வீடியோவில் இப்போ சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் வீடியோ. இது வந்து அரிசி கழுவுன தண்ணி. அப்படியே எப்போவுமே எடுத்து நான் ஊற்றி விடுவேன் வீட்டில். இது வந்து மாவு தண்ணி, அதாவது அந்த சட்டியில் ஒட்டியிருந்த மாவு மட்டும் கழுவி அதை எடுத்துருக்கிறேன். சரி, இன்றைக்கி வந்து உரம் ஊற்ற போகிறோம், அதில் வந்து கலந்து ஊற்றிக்கலான்ட்டு இப்போ தண்ணியில் வந்து இதை எல்லாத்தையுமே வந்து கலந்து விட்டுக்கலாம். ஓரளவு தண்ணி உங்களுக்கு தெரியும் இல்லையா? நம்மளுக்கு வந்து நம்ம செடி எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு இத்தனை லிட்டருக்கு இவ்வளோ கலக்கணும் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் தெரியாது. நான் பாட்டுக்கு எவ்வளோ கலப்பணும் கலந்து நம்ம செடிக்கு ஏற்ற மாதிரி நான் கலந்து போட்டேன். இதில் ஒரு வாழைப்பழ தோல் இருக்குது, அது வந்து செவ்வாழை, அது வந்து கிடச்சிது, சாப்பிட்டுட்டு போட்டு வச்சுருக்கிறேன். சரி, அது கூட வந்து எதனா தோல் கிடச்சிதுன்னா அரைச்சி அதை சேர்த்து நான் இதே போல் கலந்து ஊற்றிடுவேன். எப்போவுமே அப்படி தான் நடக்கும் நம்ம வீட்டில். அந்த வாழைப்பழ தோல்லாம் வேஸ்ட் பண்ணவே மாட்டேன். எந்த தோலுமே பழத்தோல் எதுவுமே வந்து வேஸ்ட் பண்ணாமல் எல்லாமே எடுத்துப்பேன். எடுத்து இது மாதிரி அரைச்சி லிக்விடாக கலந்து ஊற்றிடுவேன். கம்மியாக இருந்ததுன்னா, நிறையா இருந்ததுன்னா அப்படியே கூட வச்சு விட்டுருவேன். இப்போ வந்து இதை எல்லாமே செடிங்களுக்கு கொடுத்துடலாம். நான் வந்து ஒரு பெரிய, அதாவது ஒரு பெரிய இதுவில் தான் கலந்துருக்கிறேன். அண்ணன் கூட குண்டானில் ஃபுல்லாக வந்து தண்ணி இருக்குது. இப்போது நம்ம பார்த்திங்கன்னா அதிலே தண்ணி பிடிச்சி வச்சுருந்தேன். இதெல்லாம் கலந்துக்கிட்டு நம்ம வந்து தண்ணி ஊற்ற விடலாம் எல்லா செடிக்குமே. நம்ம தொட்டியில் வந்து எவ்வளோ பெரிய தொட்டி இருக்குது, அது எவ்வளோ பெரிய செடி, அதுக்கு எவ்வளோ தண்ணி ஊற்றணுன்னு உங்களுக்கே தெரியும். அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாத்துக்கும் ஊற்றி விட்டுடலாம் இந்த தண்ணியை. எங்களுக்கு இதுவே போதுமானதுன்னு நினைக்கிறேன். பார்த்திங்கன்னா எல்லா செடிக்குமே ஊற்ற ஆரம்பித்தாச்சு. அதே திராட்சை செடி தான் இதுக்கு ரொம்ப முக்கியம். அதனால் முதல்ல திராட்சை செடி கொடுத்தாச்சு. அப்புறம் மற்ற செடிங்களுக்கும் எல்லாத்துக்கும் வந்து கொடுத்துட்றேன். பார்த்திங்கன்னா எனக்கு வந்து இதில் லிக்விடாக கொடுக்க வேண்டிய செடிங்க தான் நிறையா இருக்குது. எனக்கு பார்த்திங்க பெரிய பெரிய செடியாக வளர்ந்து வந்துட்டதுனால கீழே வேர்கள் தான் நிறையா இருக்குது. நம்ம அதை வந்து மண் பறித்து தோண்டி எடுத்து வைக்கிறதுக்கு அதில் வந்து முடியல. ஏன்னா வேர் வந்து டிஸ்டர்ப் ஆகுது. வேரை உடச்சி உடச்சி எடுத்து நம்ம நோண்டி வைக்க முடியாது. அதனால் அது வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு நான் வந்து இப்படி லிக்விடாக கொடுத்துடுவேன் அதுக்கெல்லாம். ஆனால் நம்ம வந்து மண் நோண்டி வைக்கிற மாதிரி இருக்கிற செடிங்களுக்கு வந்து அது போல் கொடுக்கலாம். அது போல் கொடுக்கணுன்னா முக்கியமாக வந்து நான் வந்து வெங்காயத்தோல், பூண்டு தோல் அதை வந்து தூள் பண்ணி வச்சுக்கிட்டு அது கொடுப்பேன். அது ரொம்ப ரொம்ப நல்லாவே வரும். அது வந்து வேரில் வந்து பூச்சி வராமல் தடுக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் வந்து வெங்காயத்தோல், பூண்டு தோல்லாம் வந்து உங்களுக்கு உதவி பண்ணுது. அதனால் அதை வந்து அரைச்சி வச்சோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக அது மக்கி அது செடிக்கு போக போக அது செடி வந்து நல்லா பச்சை பச்சைன்னு நிற்கும். எனக்கு பார்த்திங்கன்னா நம்ம செடி எப்போவுமே நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க, ஷார்ட்ஸு போட்டுக்கிட்டு இருக்கிறேன், அதில் எல்லாமே பச்சை பச்சைன்னு தான் இருக்கும். நான் வந்து எப்போவுமே ஸ்ப்ரே பண்ணது கிடையாது. ஸ்ப்ரே பண்ணி உங்களுக்கு நான் வந்து வீடியோ போட்டதும் கிடையாது. ஆனால் நினைப்பேன் ஸ்ப்ரே பண்ணணும்னு, இது வரைக்கும் பண்ணதில்லை. ஏன்னா நம்ம செம்பருத்தி செடியில் பூச்சி வந்துக்கிட்டே இருக்குது. அதுக்காகவே நான் வந்து ஸ்ப்ரே பாட்டில் ஒன்று வாங்கணும், வாங்கி ட்ரை பண்ணோம். இது பார்த்திங்கன்னா ரெட் கலர் ரோஸு பாருங்கள், சூப்பராக துளிர் வந்திருக்கு. ஒரு ரோஸில் கிளை வச்சது வந்து துளிர் வந்து காஞ்சிட்டு இதில் வந்து சூப்பராகவே வந்துட்டு அடுத்தாக்கில் இன்னொரு சின்ன கிளையிலையும் வருது பாருங்கள். அந்த சின்ன கிளையிலையும் சின்னதாக துளிர் வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக வருதுங்க. இப்படி வரும்போது அழகாக நம்மளுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது. அதுவே காஞ்சிடுச்சுன்னும் போது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. அது வந்துடுச்சு, வந்துடும், இனிமேல் நல்லா வந்துடும், நம்மளுக்கு இன்னொரு செடி கிடச்சிடுச்சி அப்படின்னு சந்தோஷப்படும்போது அது காஞ்சிட்டுன்னா எல்லாத்துக்குமே ஒரு வருத்தம் இருக்கத்தான் செய்யும். அதுபோல் தான் நான் போட்ட பதியம் போட்டு வளர்ந்து வந்துடுச்சுன்னா ரொம்ப சந்தோஷம். அதில் வந்து பார்த்திங்கன்னா அதில் 2 செடி வருது. இது ஒன்று orange, Kamala orange, sorry rose, orange rose எடுத்து வச்சு ரொம்ப நாள் அப்படியே நிற்கிது. காயலைன்னா நல்லா வரவும் இல்லை, இன்னும் துளுக்கவும் இல்லை. அதிலே வந்து பார்த்திங்கன்னா கனகாமரம் செடி விதை விழுந்து முளைச்சி நிற்கிது. எல்லாமே வந்து வந்துருங்க. ஆனால் நான் எடுத்து வைக்கிறதுக்கு பாட்டு தான் எனக்கு இருக்காது. அதுவும் ரொம்ப ட்ரை பண்ணி அப்படி இப்படின்னு கிடச்ச பிறகு வைப்பேன். சரிங்க, இப்போ அந்த உரத்தை பற்றி, அந்த உரத்தில் நான் தயார் பண்ணது அது எதில் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்த்துடலாம். இதுதாங்க, வேறு ஒன்றுமே இல்லை, எல்லோரும் கொடுக்குறது தான் கடலை புண்ணாக்கு. அந்த கடலை புண்ணாக்கு கடையிலேருந்து ட்ரை பண்ணி பார்க்கலான்னு கொஞ்சம் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். 1/2 கிலோ வாங்கிட்டு வந்து அதை தான் நைட்டே ஊற வச்சுட்டு காலையில் எடுத்து கலந்து கொடுத்தாச்சுங்க. அது கூடவே நான் வந்து கலந்தது நம்ம எப்போவுமே கொடுக்குற அரிசி கழுவுற தண்ணி அதுதான். அப்படியே கலந்து நம்ம வந்து ஊற்றி விட்டாலே போதும், சூப்பராக நம்மளுக்கு வந்து நம்ம செடி வரும். வரும்னு சொல்ல முடியாது, நான் வந்து இப்போ தான் ட்ரை பண்ணியிருக்கேன் நம்ம செடி வந்து எப்படி வருதுன்னு. இனிமேல் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நேரில் பார்த்து பார்த்து இனிமேல் நான் போடுற வீடியோவில் டெய்லி தினமும் பார்த்தீங்கன்னாலே தெரிஞ்சிடும் நம்ம கொடுத்துருக்குற உரத்தோட மகிமை எப்படி வருது அப்படிங்கிறது. பார்த்திங்கன்னா இட்லி செடி இப்போது வந்து ரொம்ப ஹைலைட்டு சூப்பராக நிற்கிறாங்க. இவங்க செடி மாதிரி வரட்டும்னு உடச்சி விட்ட இந்த திராட்சையும் சூப்பராக துளுத்து வந்துட்டுருக்குது. நம்ம செடிகளில் எல்லாமே இது பதியம் போட்ட செம்பருத்தி, இதுவும் வந்து சொல்லவே வேண்டாம், சூப்பராக வந்துட்டுருக்குது. சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வந்து போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும், நீங்கள் பார்க்க முடியும். நம்ம பழைய வீடியோலாம் வந்து பார்க்குறீங்க, அதாவது பழைய சேனல் வீடியோ இப்போ வந்து நிறைய பேர் பார்க்குறாங்க போல் இருக்குது. எனக்கு அதில் தான் வியூஸ் ஏறுது. இப்போ உள்ள இந்த சேனலில் வந்து சப்ஸ்கிரைபும் வர்றதில்ல, வியூஸும் வர்றதில்ல. எனக்கு வந்து வியூஸ் வரவே மாட்டேன்து. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் அந்த சேனல் பார்க்குறதும் சரி, பார்த்தாலும் சரி, நான் வந்து அது எப்படி எடுத்துடணுங்கிற ஒரு முடிவில் தான் இருக்கிறேன். ஸோ அதில் நீங்கள் பார்த்தாலும் இந்த சேனலையும் எனக்கு சப்போர்ட் பண்ணி இதில் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோஸ் பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்பும் பண்ணிக்கோங்க.
அதே போல் நம்மளுக்கு சப்போர்ட்டும் பண்ணுங்கள். நாங்கள் வளர்ந்து வர்றதுக்கு, நாங்கள் கொஞ்சம் வளர்ந்து வர ஆரம்பித்த பிறகு தான் நாங்கள் அந்த வீடியோ எடுக்கணும். அந்த வீடியோவுக்கு வந்து கொஞ்சம் டைம் ஆகுது, என்னால் எடுக்க முடியல. ஸோ எடுக்கணுன்ற ஒரு முடிவு தான். Okay, thank you for வாட்சிங். டாடா, பாய் பாய்.